நாம இப்போ வர்ஜீனியால ஜேம்ஸ் டவுன்ல இருக்கோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. அமெரிக்கால இருக்கிற ரொம்ப பழைய குடியிருப்பு பகுதி ஜேம்ஸ் டவுன் தான். இங்கதான் நமக்கு பழக்கமான அமெரிக்கா பிறந்தது.
இங்க நமக்கு என்ன கிடைக்கும்?
ஜேம்ஸ் டவுன்ல இருக்கிற நல்ல விஷயம் என்னன்னா இதுல சரித்திரம் நிறைஞ்சிருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி ஏழுல ஆங்கிலேய முதலீட்டாளர்கள் ஜேம்ஸ் டவுன் குடியிருப்பை உருவாக்குனாங்க. அவங்க செல்வத்துல செழிச்சதுனால ஜேம்ஸ் நதியை ஒட்டி வேகமா பரவ ஆரம்பிச்சாங்க. வட அமெரிக்கால முதல் வெற்றிகரமான குடியிருப்பை இதை குறிக்கிறதால கலை பொருளுங்களை சேகரிக்கிறவங்களுக்கு கனவா இருக்கிற பொருளுங்க இங்க கிடைக்க போகுது. ஜேம்ஸ் டவுன் பகுதியில நிறைய ஏரிகளும் குளங்களும் இருக்கு. அதனால நாம தண்ணியில இறங்க வேண்டியதா இருக்கலாம்.
சுவாசிக்க என்னோட ஹூக்காவை கொண்டு வந்திருக்கேன். தண்ணியில இறங்க வெட் சூட் இருக்கு. அதனால பத்து பன்னெண்டு மீட்டர் ஆழம் வரைக்கும் போக முடியும்.
உலர்வான இடத்தை விட தண்ணியில இருந்து பொருளுங்களை மீட்கும் போது நிறைய தடைகளை தாண்டி வர வேண்டி இருக்கும்.
சரி,
இது ரொம்ப ஆபத்தானதும் கூட. ஜேம்ஸ் டவுன் தீவில இருக்கிற ஆரம்பகால குடியிருப்பு சரித்திர ரீதியா பாதுகாக்கப்பட்ட இடமா இருக்கு. அதனால கலை பொருட்களை தேடுறதுக்கான எங்க இடம் ஜேம்ஸ் டவுனை விட தொலைவுல இருக்கு. அங்கதான் ரெண்டாம் கட்டமா குடியிருப்புகள் ஏற்பட்டது. முதல்ல நாங்க வெளிப்புறத்துல பெரிய அளவுல பறந்து இருக்கிற பதினஞ்சு நிலங்களை தான் குறி வைக்க போறோம்.
இந்த சுத்து வட்டாரம் ரொம்ப நல்லா இருக்கு.
சரி வாங்க, வேலையை ஆரம்பிக்கலாம்.
போய் அனுமதி கேளுங்க.
ஏதாவது இடத்த கண்டுபிடிங்க.
குட் மார்னிங் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நாங்க தகராறு பண்ண வரல. என் பேர் ரிக் சாவேஜ். நான் அமெரிக்கன் சாவேஜ்ங்கிற கம்பெனியை நடத்துறேன். நாங்க கலை பொருட்களை மீட்டெடுக்கிறோம். உங்க உடைமைகளுக்கு அடியில பல்லாயிரக்கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள குடியேற்ற கால சின்னங்கள் பதஞ்சிருக்கலாம்னு எங்க ஆராய்ச்சி காட்டுது.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நாங்க தோண்டி பாக்குறதுக்காக ஒரு இடத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். கலை பொருளுங்க கிடைக்குதான்னு பாக்குறோம். அதை சந்தை விலையில வித்து கிடைக்கிற பணத்தை நிலத்தை தோண்டி பார்க்க அனுமதி கொடுத்தவங்களோட பங்கு போட்டுப்போம்.
எனக்கு விருப்பம் இல்ல.
அப்படி சொல்லாதீங்க, நல்ல பணம் கிடைக்கும்.
எனக்கு தேவையில்லை.
பரவாயில்ல. பணக்காரங்க இருக்கிற இடத்துல தோண்ட அனுமதி கிடைக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஏன்னா இது மாதிரி ஆயிரம் ரெண்டாயிரம் டாலர்கள் எல்லாம் இவங்களுக்கு சில்லற காசு மாதிரி. அதனால வரலாற்றை பாதுகாக்கிறது எதுன்னே தெரியல.
எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்ல.
அதனால நாங்க இங்க செய்யற வேலை அமெரிக்க சரித்திரத்துக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு வலியுறுத்தணும்.
விலைமிக்க சரித்திர கலைப்பொருட்களை தோண்டி எடுக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏன்னா இந்த கலை பொருளுங்க எல்லாம் அழியுது. ரெண்டு தெரு தாண்டி போனீங்கன்னா அங்க மால் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏக்கர் ஏக்கரா கலை பொருளுங்க மண்ணால மூடப்படுது. அதெல்லாம் வெளியில கொண்டு வர வழியே இல்லாம போயிடும். அமெரிக்க வரலாற பாதுகாக்கிறதுல உதவ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பாக்குறோம், அவ்வளவுதான்.
அதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
சரி, Hey guys, பிரமாதமான இடம், ஆனா வேலை நடக்காது.
என்னாச்சு?
பணத்தால இவங்களை தூண்ட முடியல. வரலாற சொல்லியும் பார்த்தேன், பிரயோஜனம் இல்ல. நம்ம திறந்த வெளியிலயும் கிராமத்திலயும் பார்க்கலாம். என்ன சொல்றீங்க?
சரி போகலாம் வாங்க.
வாங்க போலாம்.
சரி, நதியோட போக்குல போனா நிறைய நிலம் இருக்கும். ஆனா அதையெல்லாம் விலகி விலகி இருக்கு. இது ஆபத்தானது. ஏன்னா இதனால கிடைக்கக்கூடிய லாபமும் கிடைக்காது, நேரமும் வீணாகும். அடுத்தது ஒரு சின்ன ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற வீட்டுல நின்னோம். இங்கேயும் ஒரு குடியிருப்பு இருந்ததா எங்க ஆராய்ச்சி காட்டுது. அதெல்லாம் இருந்ததுக்கான கண்கூடான தடயம் நானூறு வருஷங்களுக்கு முன்னால அழிஞ்சிடுச்சு. ஆனா இங்க இருக்கிற நிலத்திலையும் நீர்லயும் இன்னும் கலைப்பொருட்கள் நிறைஞ்சிருக்கலாம். தண்ணீருக்கு பார்த்து ரொம்ப அழகா இருக்கு.
ஓ ஆஹா, ஓ
சரி, எல்லாரும் கொஞ்ச நேரம் பேசாம உட்காருங்க.
எப்படியாவது அனுமதி வாங்குங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
என் பேர் ரிக் சாவேஜ். கலை பொருளை மீட்கிற அமெரிக்கன் சாவேஜ்ங்கிற கம்பெனியா நான் நடத்துறேன். இந்த இடத்த நாங்க ஆராய்ச்சி பண்ணோம். இங்க குடியிருப்புங்க இருந்ததுன்னு எனக்கு தெரியும். உங்க சொத்து அந்த குடியிருப்புக்கு மேலதான் இருக்கு. ஜேம்ஸ் டவுன் பகுதியை சேர்ந்த குடியிருப்பு சம்பந்தப்பட்ட கலை பொருளுங்களை நாங்க தேடி வந்திருக்கிறோம். கலை பொருளுங்க கிடைச்ச அதை நாங்க மார்க்கெட்ல வித்து லாபத்தை உங்களோட பங்கு போட்டுப்போம்.
அப்படின்னா நீங்க எங்க நிலத்தை தோண்ட போறீங்களா? அங்க இங்கன்னு எல்லா இடத்துலயும் பள்ளம் தோண்ட போறீங்களா?
ஆமா, ஆனா நாங்க கிளம்பும் போது எல்லாத்தையும் திரும்ப மூடிடுவோம். அதனால உங்க சொத்தை நாசமாயிடும்னு நீங்க கவலைப்பட வேண்டாம்.
சரி,
என்ன கிடைக்குதோ அதுல உங்களுக்கு இருபது சதவீதம் கொடுப்போம். அதாவது எண்பதுக்கு இருபதுன்னு பிரிச்சுக்கலாம்.
பிப்டி பிப்டின்னு பங்கு போட்டுக்கிட்டா சரியா இருக்காதா?
எனக்கு செலவு இருக்கிறதுனால ஐம்பதுக்கு ஐம்பதுன்னு பங்கு போட்டுக்கிட்டா எனக்கு நஷ்டம் ஆயிடும். அதனால எழுபதுக்கு முப்பதுன்னு பங்கு போட்டுக்கலாம்.
நாற்பதுக்கு அறுபதுன்னு சம்மதிப்பீங்களா?
உங்ககிட்ட ஏரி இருக்கிறதுனால படகும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை கொடுப்பீங்களா?
ஆமா, நான் பின்பக்கமா படகு வச்சிருக்கேன்.
உங்க படகை எனக்கு வேலை செய்ய கொடுத்தீங்கன்னா நான் அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சுன்னு சம்மதிக்கிறேன்.
அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு என் படகை பயன்படுத்துவீங்களா? ம், சரி, எடுத்துக்கோங்க.
சரி sir, thank you very much. நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
இந்த இடம் இவருக்கு சொந்தமா இருக்கு. இதுல நமக்கு தோண்ட அனுமதி கொடுத்திருக்காரு.
அப்படியா?
வாவ், சரி வாங்க போலாம்.
பிரமாதம்.
இது ஒரு காவியமா இருக்க போது. வெளிச்சம் குறையறதுக்குள்ள வேலையை முடிக்க நாம பிரிய போறோம். நம்ம கிட்ட இருக்கிற அந்த கால மேப் படி இங்க மேற்குல ஒரு பள்ளிக்கூடமும் ஒரு சர்ச்சும் இருந்தது. அதனால பாபும் ரூவும் அந்த பக்கம் பாருங்க. ஜியும் நானும் கிழக்குல ஊர்ல வீடுங்க இருந்த மீதி பாகத்தை பாக்குறோம். காட்டையும் வயலையும் பார்த்துட்டு ஏரி கிட்ட வந்ததும் நாம ஒன்னா சேர்ந்துருவோம்.
இது என்னது? ஹே ரூ,
என்ன கிடைச்சிருக்கு?
இது என்னன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
இது ஒரு வெடிகுண்டு. இது ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி எழுநூறு ஆரம்பங்கள்ல சேர்ந்ததா இருக்கும். இதோட திரி எங்க போச்சுன்னு பாருங்க.
ம்ஹும்.
இதுல வெடிமருந்து நிரம்பி இருக்கு. அதுக்கப்புறம் இதுல உலோக துண்டுகள்லாம் இருக்கும். இதுவும் உடையும். இந்த திரிய பத்த வச்சா இது டமால்னு வெடிக்கும். ஓ, நாம சரியான இடத்துல தான் இருக்கோம். அதுதான் இதுக்கு நிரூபணம். இது பதினேழாம் நூற்றாண்டு பொருள். சரி வாங்க போலாம், எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு.
எனக்கும் தான்.
இங்க இன்னும் நிறைய பொருளுங்க கிடைக்கணும்.
என்ன கிடைச்சது?
மஸ்கெட் பந்து
இதுக்கெல்லாம் ஒன்றும் விலை கிடைக்காதுல்ல?
கிடைக்காது. இதுக்கு மூணு நாலு டாலர் தான் கிடைக்கும். ஆனா இங்க வேற எதுவும் என் கண்ணுல படுது. ஓ ஆமா, இங்க பாரு, அந்த மஸ்கெட் பந்துக்கு கீழே தான் எனக்கு சத்தம் கேட்டது. ஓ, இதுதான். இது வெங்காய பாட்டில். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வெங்காய வடிவத்துல இருக்கிறதுனால வெங்காய பாட்டில்னு பேர் வந்தது. ஏன்னா இதை பார்த்தா வெங்காயம் மாதிரியே இருக்கும்.
இதுல என்ன கொண்டு போயிருப்பாங்க?
இதோட நிறத்தை வச்சு பார்த்தா இதுல விஸ்கி, பர்பன் மாதிரி மதுவை கொண்டு போயிருப்பாங்க. இது ஜேம்ஸ் டவுன்ல முதல்ல குடியேறினவங்க காலத்து தான் இருக்கும். அந்த தோட்டாவை இடிக்காம இருந்திருந்தா இது நிச்சயமா நமக்கு கிடைச்சிருக்காது.
இதுக்கு எவ்வளவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓ, இந்த பாட்டிலோட விலை நானூறு டாலர் இருக்கும். இது ரொம்ப அருமையான பாட்டில். நாம காட்டுல நல்லா பார்த்துட்டோம், வயல்லையும் நல்லா பார்த்துட்டோம். இன்னும் ஒரே ஒரு இடத்தை தான் பார்க்க பாக்கி இருக்கு. வாங்க நாம ஏரிக்கு போகலாம். இந்த நிலத்துல உலர்வா இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்தாச்சு. ரெண்டு பொருளுங்க தான் கிடைச்சது. இதுல லாபம் எதுவும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. நமக்கு ஏரியில ஏதாவது கிடைக்கணும். குடியேறினவங்க அதுல ஏதாவது வேண்டாத பொருளுங்களை போட்டு இருக்கலாம். எப்பவாவது கொள்ளையடிக்க வந்த பௌஹாட்டன் இந்தியர்கள் கிட்ட இருந்து இந்த இடத்தை பாதுகாக்க விலை மதிப்பான பொருளை அதுல ஒளிச்சு வச்சிருக்கலாம். இங்க எதையாவது கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா பிரயோஜனமே இல்லை. தயார் பண்ணு, அதை ஏரியில ஓட்டிட்டு போய் புதையல கண்டுபிடிக்கலாம்.
வாங்க போலாம்.
சரி ரோனி, தயாரா?
இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, பாதுகாப்பு தான் முக்கியம். ஏதாவது ஆச்சுன்னா உங்களை இழுத்துடுவோம். உங்களை கரைக்கு கொண்டு வந்து உங்க மேல வெந்நீரை ஊத்துவோம்.
இப்ப நான் ரொம்ப உற்சாகமா இருக்கேன். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க எது வேணா தவறாகலாம். தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல நான் தண்ணியில இருந்தா ஜன்னி ஏற்படலாம்.
சரி ஆரம்பிங்க.
இந்த வேலைக்கு சரியான கருவிகள் வேணும். எங்க கிட்ட Minelab Excalibur metal detector இருக்கு. இது தண்ணி கடியில உபயோகிக்க வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஹோகா சுவாச குழாயிலையும் நான் கவனமா இருக்கணும். ஏன்னா அது வேலை செய்யலைன்னா ரூம் மூச்சு விட முடியாது. அது துண்டிச்சு போனாலோ இல்ல எதுலயாவது சிக்கினாலோ அவர் மூழ்கிடுவாரு.
தண்ணியில சரியா பார்க்க முடியாததால நான் கலைப்பொருள் பக்கத்துல நீந்தினாலும் அது என் மெட்டல் டிடெக்டர்ல பதிவானாலே தவிர அது கண்ணுல படாம இருக்க வாய்ப்பு இருக்கு. இங்க ரொம்ப சில்லுன்னு இருக்கு. கீழே மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க ரொம்ப வெளிரி போயிட்டீங்க.
எனக்கு தெரியும் இங்க ஏதோ பெருசா இருக்குன்னு சிக்னல் காட்டுச்சு. ஏதோ ரொம்ப பெருசா இருக்கு, என்னன்னு தெரியல. அதை சுத்தி தோண்டி பார்க்கணும், அப்பதான் எனக்கு கிடைக்கும். ஏன்னா அது வண்டல்ல புதைஞ்சிருக்கு.
எங்க திரும்பி போலாம் வாங்க. அவங்கள பார்த்து விவரத்தை சொல்லி என்ன செய்யலாம்னு கேட்கலாம்.
சரி,
படக பிடிங்க.
உன் கைய கொடு.
ஜாக்கிரதை, அவர் நடுங்குறாரு.
ஆமா,
முதல்ல டவலால போத்தலாம். என்ன கிடைச்சது? என்ன கிடைச்சது சொல்லுங்க.
ஏரி முழுக்க தேடி பார்த்தேன். ஒரே ஒரு சிக்னல் தான் கிடைச்சது. பெரிய சிக்னல், பலமா இருந்தது.
நீங்க பெரிய சிக்னல்னு சொன்னா நான் ஏதோ அது ஹன்லி நீர்மூழ்கி கப்பல்னு நினைச்சுக்குவேன். கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
என் காது கிழிற அளவுக்கு கேட்டது.
ஓ அப்படியா?
அது கிட்டத்தட்ட ஒன்னே கால் மீட்டர் நீளமாவது இருக்கும்.
இரும்பா?
இரும்பு மாதிரி இருந்தது. அடியில இந்த அளவுக்காவது வண்டல் இருக்கும். அங்க என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அந்த மாதிரியான ஒரு பொருளை மேல கொண்டு வரணும்னா எனக்கு தண்ணி கடியில தோண்டி எடுக்கிற சாதனம் வேணும். அதுக்கு நிறைய செலவாகும். அதனால என்ன இருக்குன்னு நிச்சயமா தெரியணும்.
அது ஏதோ நல்ல பொருள் தான், நிச்சயமா ஏதோ நல்லதா தான் இருக்கும்.
நாம ரொம்ப சிக்கனமா இருந்திருந்தா இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்க முடியாது. என்னதான் ஆகுதுன்னு பாத்துருவோம். நாம எல்லாரும் நினைக்கிறத விட பெருசா ஏதாவது நமக்கு கிடைக்கலாம். தண்ணியில இருந்து ஒன்றரை டன் எடையை இழுக்கக்கூடியதா பட்டிகளோட இருக்கிற கிரேனை நான் கொண்டு வந்தேன். பத்திரம், இதத்தான் கலை பொருளை மீட்கிற கம்போன்னு சொல்றோம். பெருசா ஒன்ன நாங்க இப்போ எடுக்க தயாராகிக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க, இந்த ராட்சச இயந்திரத்தை தண்ணி கடியில இருந்து பொருளை எடுக்க வைக்கலாம். கொஞ்சம் பணம் சம்பாதிக்கலாம். தயாரா?
வேலை செய்யலாம் வாங்க.
கேட்க நல்லா இருக்கு.
சரி, நம்ம திட்டம் என்னன்னா, நான் தண்ணியில இறங்கினதும் என்கிட்ட கயிறை கொடுங்க. நான் கீழே போய் எப்படியாவது அதோட சேர்த்து கட்டுறேன்.
சரி,
நான் மேல திரும்பி வருவேன். நம்ம கரைக்கு போய் அதை கட்டியாச்சுன்னு ரிக்கிட்ட சொல்லலாம். அதை மேல இழுக்கிறது அவங்க வேலை.
ஓகே. அது எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல?
அதுதான் கொஞ்சம் கஷ்டம். எனக்கு சில நிமிஷங்கள் ஆகலாம்.
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா எனக்கு சொல்லிடுங்க. ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ள இருக்காதீங்க. சரி, கீழே இறங்குங்க.
ஓகே,
வெற்றியோட வாங்க.
நாம இதுல நிறைய பணத்தை செலவழிச்சிருக்கோம். ரூவோட தீர்மானத்துக்கு நான் மதிப்பு கொடுக்கறேன். ஆனா அவர் எதையும் கண்டுபிடிக்கலன்னா நான் வேலையை நிறுத்துவேன்.
மேல வாங்க ரூ.
ஏ ஜி, ரூ தண்ணிக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு. என்ன நடக்குது?
எனக்கு தெரியாது. கயிறை நான் ரெண்டு தடவை இழுத்தேன், அவர் பதிலே சொல்ல.
கிடைச்சிடுச்சு.
சரி, பார்த்து மேல வாங்க. ஒன்னும் ஆகலையே.
இல்ல, எனக்கு தெரியல.
என்ன கிடைச்சிருக்கு ரூம்?
அதை சுத்தி கட்டின பக்கவாட்டுல தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. திரும்பி போய் அதை இழுக்கலாம் வாங்க. பெருசா ஏதோ கிடைச்சிருக்கு.
கொக்கில மாட்டிட்டீங்களா?
என்னால முடிஞ்ச அளவுக்கு கொக்கியில மாட்டினேன். ரொம்ப பெருசு, ரொம்ப கனம். அதுக்கு கீழ்ப்பக்கம் போய் கயிறால சுத்தி கட்டினேன். அது நல்லா இருந்தாகணும்.
அதை கண்டுபிடிக்க ஒரே வழிதான் இருக்கு. சரி வாங்க, மேல இழுக்கலாம். என்ன நீங்க தயாரா?
நான் தயார்.
என்னன்னு இப்ப தெரிஞ்சிடும்.
எனக்கு ஆர்வமா இருக்கு.
ஊஹா, கொக்கியில மாட்டிருக்கீங்க.
இப்ப நாங்க அதை மேல இழுத்து அந்த பக்கமா ஆட்ட போறோம்.
சீக்கிரம்
என்ன
அது? என்னது அது? என்னது பாப்? இது நான் நினைக்கிற பொருள் தானா?
இது நிஜம்தானா?
ஆமா, வெற்றி அடைஞ்சிட்டோம். ஆமா ஆமா. இது ஒரு ஆங்கிலேய பீரங்கி. இது ஆயிரத்தி எழுநூறுகள் முடிவுல கொண்டு வந்திருப்பாங்க. இது டுவெல் பி டுவெல் பவுண்டர். இது ஒரு அஞ்சரை கிலோ பீரங்கி. இது அஞ்சரை கிலோ குண்டை வீசி எரிஞ்சுது. இது ஸ்காட்லாண்ட்ல கேரன் தொழிற்சாலையில தயாரிச்சாங்க. புரட்சி போர் ஆரம்பிச்ச காலத்துல இது ஆங்கிலேய படை இங்க கொண்டு வந்திருக்கலாம். இல்லனா ஜேம்ஸ் டவுனை சுத்தி இருக்கிற ஆங்கிலேய குடியிருப்புகளோடு பாதுகாப்புக்காக முன்னால கொண்டு வந்திருக்கலாம்.
சரி, இப்ப இதுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியுமா?
இதுக்கு எட்டுல இருந்து பத்தாயிரம் டாலர் வரைக்கும் கிடைக்கும்.
அப்படி போடுங்க.
நல்ல நாள்னு சொல்றேன்.
இத நாம கலை பொருட்களோட மகுடம்னு சொல்லலாம்.
பிரமாதம்.
வாவ்.
அமெரிக்கன் சாவேஜுக்கு பிரமாதமான நாளுங்க இருந்திருக்கு. அதுல இதுவும் ஒண்ணு. என் நிறுவனத்தோட வரலாற்றுல இது ரொம்ப முக்கியமான கண்டுபிடிப்பு. சரி வாங்க, இத வண்டியில ஏத்தி கொண்டு போகலாம். ஏரியில வெப்பநிலை உறைஞ்சு போற அளவுக்கு இருந்தாலும் துணிச்சலா இறங்குனதுக்கு thanks ரூ. நாம இங்க எல்லா இடத்துலயும் பார்த்துட்டோம். நான் எதிர்பார்த்த அளவுக்கு நிறைய பொருளுங்க கண்டுபிடிக்கப்படலைனாலும் கிடைச்சதோட தரம் எண்ணிக்கைய தோக்கடிச்சிருச்சு. ரொம்ப அற்புதமான பொருளுங்களை கண்டுபிடிச்சோம். இது உங்களை மலைக்க வைக்க போகுது. ஆனா முதல்ல வேலையை முடிக்கணும்.
ஓ, அருமையான கைக்குண்டு. இதெல்லாம் கிடைக்கிறது உண்மையிலேயே ரொம்ப அபூர்வம். இந்த கைக்குண்டை பார்க்கும்போது மலைப்பா தான் இருக்கு. அடுத்து என்ன?
இது உங்களுக்கு போதாதா? இது பிரமாதம்னு தோணலையா? இதால உங்களுக்கு சந்தோஷம் வரலையா? உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கலையா என்ன?
இன்னும் பார்க்க ஆவலா இருக்கேன். <laughs> இது ரம்மும் மதுவும் இருக்கிற டச்சு வெங்காய பாட்டில். அந்த காலத்துல இது ரொம்ப முக்கியமானதா இருந்தது. கப்பல்ல கொண்டு போனாலும் ஆடாம இருக்கிறதுக்காக தான் இதை இப்படி வடிவமைச்சாங்க. இத கீழே தள்ள முடியாது. ரொம்ப நல்லா இருக்கு. என்ன அவ்வளவுதானே?
இந்த கட்டடத்துக்குள்ள என்னால உங்களை மலைக்க வைக்க முடியாது.
ம்,
நீங்க தயாரா?
நான் தயார்.
சரி,
அட கடவுளே, அடையாள குறிங்க எங்க?
தோ அங்க இருக்கு பாருங்க ஸ்டீவ்.
ஓ ஆமா. ஓ, இது ஒரு ஆங்கிலேய கேரனேட். எவ்வளவு அற்புதமா இருக்கு. அவ்வளவுதான், என்னால இனிமே தாங்க முடியாது.
நான் சொன்னேன்ல,
இது ரொம்ப அருமையான கண்டுபிடிப்பு. பிரமாதம். சரி, இப்ப பேரம் பேச ஆரம்பிக்கலாம்.
நீங்க கேக்குற விலைக்கெல்லாம் என்னால கொடுக்க முடியாது. இதுக்கெல்லாம் நியாயமான விலை என்னன்னு நான் இப்பதான் கண்டுபிடிச்சேன். பன்னெண்டாயிரம் டாலர்.
ஓ, அது சில்லறை வியாபாரத்துல நான் ஒரு விலை சொல்றேன். எட்டாயிரத்து கொடுப்பீங்களா?
ஓ, என்ன இப்படி பேசுறீங்க? நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்க, நானும் சந்தோஷமா இருக்கேன். ஒரு நியாயமான விலைய சொல்லுங்க, இப்பவே பேரத்தை முடிச்சுக்கலாம். நான் பத்துக்கு இறங்கி வரேன். நிச்சயமா அது சரியா இருக்கும். இந்த பீரங்கிய நிச்சயமா பத்தாயிரத்தை விட அதிகமா விற்க முடியும்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும். அதனால உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
சரி, நான் ஒத்துக்கிறேன்.
இது பிடிச்சிருக்கு.
பேரம் முடிஞ்சது.
பத்தாயிரம் டாலர்கள் கிடைச்சது. அமெரிக்கன் சாவேஜோட சரித்திரத்துல ரொம்ப அதிகமா சம்பாதிச்ச நாள் இதுதான். உங்க ஏரியிலிருந்து நாங்க ஒரு கேரோனேட் பீரங்கிய எடுத்தோம்.
நிஜமாவா சொல்றீங்க?
அதுல உங்களோட பங்கு மூவாயிரத்தி ஐநூறு டாலர். இந்தாங்க.
ஆல்ரைட், ரொம்ப thanks.
James down நில சொந்தக்காரருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு டாலர் கிடைச்சது. ஜேம்ஸ் டவுனுக்கு வெளியில நாங்க இன்னும் மூணு நாள் தேடி தோண்டினதுல எங்களுக்கு மொத்தமா பதினெட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது டாலர் கிடைச்சது.
ஜேம்ஸ் டவுன்ல தான் அமெரிக்க வரலாறு பிறந்தது. அமெரிக்கன் சாவேஜுக்கு இது ஒரு சரித்திர நிகழ்வுன்னு சொல்லலாம். இப்ப எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி கொண்டாடி வெதுவெதுப்பா ஆகணும். என்ன தயாரா?
தயார்.
வெற்றியை கொண்டாடுவோம்.
Cheers.